சரி சரி அதாவது தராவி ஹமதான்ல எட்டு ரக்கா தொழுவுதா அதாவது பதினோரு அக்கா தொழுவதா அதுக்கு மேலே தொழுவதா அப்படின்னு கேட்குறாரு இங்கே எட்டு தான் தொழுறாரு இங்கே எட்டு மட்டுமல்ல நிறைய தொழுவுறாங்க சரி அந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறேன்னா இங்கே ரெண்டு மசாலா இருக்குது பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா இருபத்தி மூணு ரக்கா தழுகிறது சுண்ணாவா ரெண்டு இப்படி பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா என்பதும் இருபத்தி மூணு ரக்கா தோழறது சுண்ணாவா இல்லையா என்பதும் இந்த ரெண்டும் வேறு வேறவாக பார்க்கணும் இருபத்தி மூணு அப்படின்ட்டு நிர்ணயித்து அதை வளமைப்படுத்தி அதை தொடர்த்தியாக செய்வது மித அத்த இடத்துல சந்தேகம் இல்லை ஏன்னா எங்களுக்கு குருவான் சொன்னால் என்ன செய்யலை அது சம்பந்தமாக தகதீது பண்ணி இது வரலை அதாவது இருபத்தி மூணு தகதீது பண்ணி வரையிறது இருபத்தி மூணு அப்படின்ட்டு வரையறுத்து எந்த செய்தி என்ன செய்யலை வரல அப்படி இருக்கிற நேரத்தில் இருபத்தி மூணு தான் அப்படி என்று சொல்லி வளமையாக நம்ம கடைபிடிச்சு வாரத்துக்கு குர்வானல சொன்னாலே ஆதாரம் இல்லாத நேரத்தில் நபித்தோட வாழ்க்கையில அதில் ஆதாரம் இல்லாத நேரத்துல ஒரு விவாதத்தை நம்ம அப்படி ஒரு வரையறுத்து செய்கிறதுன்றது பிள்ளை இன்னொரு வகையில் என்ன பிள்ளைன்னா வரையறுத்து ஹதீஸ்ல வந்து வரையறை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஹதீஸ்ல வந்து இருக்குது எது இரவு இருபத்தொழுகை பற்றி கேட்கப்படுகிறது யார்கிட்ட ஆயிஷா ரத்தி அல்லாட்டப்பா ஆயிஷா சொல்றாங்க ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ பதினொன்றுக்கு மேல என்ன செய்ய மாட்டாங்க மேல தொலமாட்டார்கள் அப்படின்னு என்ன செய்து வருது இது வந்து மதினால பதில் சொன்னது மக்கால சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இபின் அப்பாஸ் ரதி அல்லாவின் அவர்கள்ட்ட ஒருவர் இருபத்தொழுகை ஒழுங்கை சம்பந்தமாக கேட்குன்னு நினைக்கிறாரு அவர் சொல்றாரு நீங்கள் யார்கிட்ட போங்க ஆயிஷா ரதி அல்லாட்ட போய் கேளுங்கல்லாம் அல்லாம் ரசூல் சல்லாம் அல்லாமுடைய வித்திரி சம்பந்தமாக உலகத்திலே அறிவுள்ளவர் யாரு ஆயிஷா ரயில் யார் சாட்சி சொல்றாங்க இபுன் அப்பா அல்லாவும் அவங்கள்ட்ட போய் கேளுங்க அவர்கள் சொல்கிறார்கள் மதீனா மக்காவில முதன் முதலாக முதலாவது வருடம் கடமையாக்கப்பட்ட தொழுகை இரவு தொழுகை ரசூல்லி சொல்ல பதினோரு காத் இரவு தொழுவார்கள் மக்கால முதலாவது வருடம் எத்தனை ரக தொழுகிறாங்க பதினோரு காத் மதியனால என்ன கேட்கப்பட்ட ரமலா ரமலா நல்லாத காலத்துல பதினொன்றுக்கு மேலே தொழுதில்லை அப்படின்னா மக்காட்டு மதீனா வரைக்கும் ரசூலாங்க இது பண்ணி எதை கடைபிடிச்சுக்கிறாங்க பதினொன்றுடத்துக்கு தெரியான ஆதாரம் புகாரில் வாரது வேணும்னா மதினால அப்படி நினைச்சுக்கொள்ளலாம் ஆனா மக்களை முதல் வருடமே என்ன செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சகி முஸ்லீம்ல வருது அங்கே பதினொரு காத்துக்கள் அலமோ வித்ரி ரசூல் இல்லாய் சலா அலுலம் ரசூல் சலா அலுலம் கூட இருபத்தி சம்பந்தமான மிகவும் அறிந்தவர்கள் யார் ஐஷா ரதி உள்ளாவது இந்த செய்தியை சொல்றாங்க இப்படி அப்பாஸ் ரதி உள்ளவர்கள் அப்ப இந்த ரெண்டே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தஹதீது பண்ணி நம்ம சொல்கிறதாக இருந்தால் பதினொன்று தான் வரையறுத்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்க நினைக்கணும்னா பதினோருரை காற்று தான் பதினோரு காத்து எல்லாம் ஒரு வரையறே குருவான்னு சொன்னாலே எங்கேயுமே எனது இல்லை வரக்கூடிய இருபத்தி மூணு சம்பந்தமாக ஒரு செய்தி வருகிறது அது பலகீனமான செய்தி ரசூலங்களாக தொட்ட ஒரு செய்தி வருது மிக மிக பலகீனமானது அதாவது இருபத்தி மூணு சொல்லக்கூடிய அறிஞர்கள்டையுமே அது என்னது பலகீனமானது அடுத்த உமர் ரத்திலும் ஒரு செய்தி வருது அதுவும் பலகீனமானது உமர் ரதில்லா உணர்கள் என்ன செய்கிறாங்க இப்போ இது ஒரு செய்தி ஒரு செய்தி மதியனால் ஒரு செய்தி உமர் ரிலோட ஆட்சி காலம் இப்போ உமர் ரிலோட ஆட்சி காலத்தில் மதீனா பள்ளியில் உமர் ரதில்லா மக்களை ஜமாத்தா ஒன்று கூட்டி தமிழ்மத்தாரி உபயா ரதி அல்லாஹ்மா இவங்களோட தலைமையில் தொழுவிக்க வைக்கிறாங்க அங்கேயும் பதினோரு ரக்தான் என்ன செய்து கோத்தா வருது அப்படி என்றால் மக்கா மதீனா உமர்லாவோட ஆட்சி காலம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதுக்கு புறம் அப்போ முப்பது நாற்பது வருடங்களாக எது இருந்திருக்கு பதினோரு ரக்காத் அப்போ மக்கா மதினால எது இருந்தது பதினோரு அந்த முப்பது நாற்பது வருடங்களாக மக்காலே அதான் இருந்தது மதினால அதை இருந்தது மொத்தம் பதினொரு ரகாத்துக்கள் தான் எனவே வரையறுத்து நம்ம சொல்வதாக இருந்தால் பதினோரு ரக்காத்துக்கள் தான் அதுதான் அஃதல் அதுதான் சும்னா அதுதான் மார்க்க வழிபறையா இல்லை சந்தேகமே கிடையாது ஆனால் இங்கே ஒரு கிளாஃப் இருக்குது முடிச்சிது முடிச்சிடு முடிச்சிடுது அதாவது இன்னொரு கிலாஃப் இன்னொரு கருத்து புறம்பாடு இருக்குது என்னென்னா பதினொன்றுக்கு மேலே அதிகரித்து பதிமூணு தொடலாமா பதினஞ்சு தொடலாமா இதில் வரையறுத்துல பதினேழு தொடலாமா எனக்கு பத்தொன்பது தொடலாமா இருபத்தி அஞ்சு தொடலாமா இது கருத்து முரம்பாடு உள்ளதாகவே என்ன செஞ்சுக்கிது இருந்தி எந்த காலத்திலிருந்து மசூலான காலத்துக்கு சஹாபாக்குடைய காலத்துக்கு பிறகு இருந்து அறிஞருடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருத்து முரம்பாடு என்ன செய்ய தெரிய வருது அதனால் அல்லாஹூ ஆலம் பதினொன்றுக்கு மேலே தொழலாமா இல்லையான்ற கருத்து முரம்பாடு நம்ம வந்து அனுமதிக்க முடிந்த ஒரு கருத்து முரம்பாடு இருபத்தி மூணு தொழனும் பதினொன்றுக்கு பதிலாக அதை செலக்ட் பண்ணுறது இது ஒரு விதா அது ஒரு வித சந்தேகமே இல்லை ஏன்னா இது ரெண்டையும் நீங்கள் வித்தியாசமாக புரிஞ்சுக்கொள்ளணும் பதினொன்றுக்கு மேலே உள்ள கருத்து முரம்பாடு நம்ம அனுமதிக்க முடிஞ்ச கருத்து முறம்பாடு அப்படின்றா என்ன தெரியுமா ரசூல்ல்லாஹ் சலாஹ் சொல்ல மாட்டோம் இபுனோமர் ரத்தியுள்ளனர் கேட்டாரதாகவும் இபு நோமர்லா இருக்கிற நேரத்தில் ஒருவர் வந்து கேட்டதாக ஒரு செய்தி வருது தொழுகை எப்படி சலாத்தலாக அதாவது தொழுகை எப்படி சலாத்துள்ளாயை பற்றி கேட்குறாங்க ரசூல்லா சொன்னால் மஸ்னா மஸ்னா இரண்டு இரண்டாக தொழுங்கள் நீங்கள் அதாவது சுபகை பயந்தால் அப்படின்னா என்ன இப்படியே போன மட்டும் சுபகாயிரண்டு பயந்தால் என்ன செஞ்சிருங்க நீங்கள் வித்து தொழுது கொள்ளுங்கள் அப்படின்றாங்க ஒற்றைப்படையா யூ அதாவது தூ திருமா கிளகா தூ திருமாக்கல்லா அதாவது நீங்க சொன்ன தொழுத விஷயம் எல்லாத்தையும் என்ன அது வித்திராக்கி விடுமுன்றாங்க இதை வச்சு சிலை நிறைய மார்க் அறிஞ்சு என்ன சொல்றாங்கடா ரெண்டு ரெண்டா எவ்வளோ என்ன செய்யலாம் தொழலாம் சுமூக பயந்தா மட்டும் என்ன செஞ்சலாம் சுருக்கொள்ளலாம் அப்போ இது ரெண்டு இந்த மூணு கட்டமாக நீங்க எடுத்து பாருங்க வரையறுத்தா பதினொன்று தான் அதுக்கு தவிர வேற வரையறைக்கு பதினஞ்சு பதினேழு பத்தொம்பது இருபத்தி மூணுன்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை யாராவது வரையறுத்தா அது என்னது ஆனால் அதனால இருபத்தி மூணுன்றது பிதகத்தாக என்ன செய்ய அமையும் ஆனால் பதினொன்றுக்கு மேலே தொழலாமா இல்லையாண்ட அந்த கேள்வி கருத்து மரபாடான விஷயம் அல்லாஹுவாலம் பதினொன்றுக்கு மேலே தொழுகிறதை நான் விதகத்தை என்ன செய்ய மாட்டேன் சொல்லிக்கொழ்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன் ஆனால் சுண்ணா எது தெரியுமா பதினொன்று தான் கேட்கப்பட்ட கேட்கப்பட்டது ஆயிஷா சொல்கிற பதில் பதினொன்று மக்காட்டு செஞ்சது மதினா வரைக்கும் செஞ்சது பதினொன்று அதனால ஒருவருடைய தொழுகை பதினொன்றுக்கு மேலாக நம்ம பார்த்து சுண்ணா அதான் சுண்ணா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பயிர் இதை வந்து பள்ளியில் தொழுவு சிறந்ததா வீட்டில் தொழுவு சிறந்தா அதை நீ கேட்கப்பட சரியா அதுதான் அதனால தொழில் விஷயங்களாக பது பள்ளியில் தொழுவு சிறந்ததா வீட்டில் தொழுவு சிறந்த பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையில் பள்ளியில் தொழுவர் சிறந்தது அதாவது ஜமாத்தா தொழுவது சிறந்தது பள்ளியில் என்று விட ஜமாத்தா தொழுவு சிறந்தது இன்னொரு அடிப்படையில் இரவின் கடைசி பகையில் எழுப்பி தொழுவர் சிறந்தது ரெண்டு விதமான ஆதாரம் இருக்குது ஒன்று நெசாயில் வருது ரசூர் சல்லாசல் சொல்கிறாங்க யார் இமாமோடு இரவு தொழுகையை அவரோடு இருந்து தொழுகிறார்களோ அவர் முழு இரவும் தொழுது நன்மை அவருக்கு கிடைக்கும் இமாமோட இருந்து அத்தா என் சரி தொழுகை முடியும் வரைக்கும் வரைக்கிறார் ஒரு வரோ ஒன்றரை வரோ ரெண்டவரோ இமாம் ஜமாத்தோட தொழுது முடிக்கிறார் இவருக்கு இரவு முழுதும் தொழுது நன்மை என்ன செய்யும் எழுதப்படும் என்று செய்து இதுலேருந்து என்ன விளங்குது ஜமாத்தா தொழுவது சிறப்பு என்று விளங்குது அதே நேரம் ரசூர் சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் இரவின் கடைசி நேரம்தான் சிறந்த நேரம் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்று ரசூர் சலாஹலம் சுண்ணா தொழுகை என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க அதனால தான் உமர் ரதியுல்லா உன் அவர்கள் தமீமுதாரி உபைபுன் இந்த ரெண்டு பேரையும் மஸ்ஜித் நபாவில் தொழுவிக்க வச்சுட்டு இது சிறந்தது ஹாதி சிறந்த வித சொல்லிட்டு தெரியுமா இரவின் கடைசி பகுதியில் அவங்க எலும்பி தொழுவது வீட்டில் தனிய இருந்து எலும்பி தொழுகிறதுக்கு இதே இரவின் கடைசி பகுதி அது இதைவிட சிறந்ததுன்னு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க எனவே ஜமாத் அடிப்படையில் தொழுவதும் சிறந்தது இரவின் கடைசி பகுதியில் எலும்பி தொழுவதும் சிறந்தது ஒப்பிட்டா இந்த ரெண்டாவதுதான் மிக சிறந்தது எது தனித்துவமாக ஒருவருக்கு தொலை கிடைப்பது அதே போல் பதினொன்று ரோடு தொலை கிடைக்கலையா ஒன்பது தொழலாம் ஏழு தொழலாம் அஞ்சு தொழலாம் மூணு என்ன செய்யலாம் தொழலாம் தான் உங்களுக்கு சொன்னதுக்கான நான் இந்த சோட்டான டைமுக்குள்ளே சொல்லணுதுக்காண்டி சுருக்கமாக வேகமாக நான் சொல்லி முடிச்சேன்